Okay ma'am, okay ma'am. Hi friends, நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்றைக்கி நம்ம வந்து பார்லர் தான் வந்திருக்கோம். நம்ம பார்லர்லேருந்து நம்மளை வந்து டூர் கூப்பிட்டு போக போகிறாங்க. அதனால் வந்து கொஞ்ச நேரம் கிளாஸ் அட்டன் பண்ணோம்.
ஆமா, கொடைக்கானல்.
இப்போ நம்ம வந்து போக சொல்லிட்டாங்க. போயிட்டு வீட்டுக்கு போய் திங்ஸ்லாம்
இந்த அக்கா என்னோட ஃபேஸ்புக்ல சாப்பிட்டாங்க. அது
வீட்டுக்கு போயிட்டு திங்ஸ்லாம் எடுத்துட்டு வர சொல்லிட்டாங்க. அதனால இப்போ நம்ம வந்து கிளம்பிட்டோம். நானும் இவ்வளோ ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டு வந்திருக்கோமா, ஒரே கலரில். அதனால வீடியோ எடுத்துக்கலான்ட்டு எடுத்துக்கோம். ஸ்ருதி பாய் சொல்லிடு.
ஹாய் பாய், நாங்க கிளம்பிட்டோம்.
பாய்.
முதல்ல வந்து ஏற்காடு போகிறதா பிளான் பண்ணியிருந்தாங்க. சாட்டர்டே சண்டேல வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. எனக்கு ஒரு முக்கியமான ஒர்க் ஒன்று இருக்குது, சாட்டர்டே எனக்கு ஒர்க் இருக்குது, அதனால நான் வர முடியாதுன்ட்டேன். இன்னும் 4 பேர் வந்து நான் வரல மேம், நான் வரல மேம்னு சொல்லிட்டு அவங்கவுங்க ரீசனை வந்து சொன்னாங்க. எல்லாரும் இப்படியே போனால் என்ன பண்ணுறது, எல்லாரும் என்ஜாய் பண்ணுறதுக்காக தான் நம்ம வந்து இந்த ட்ரிப் போகிறோம். வருஷம் வருஷம் நம்ம போவோம். இந்த வருஷம் யாருமே இல்லாமல் போய் நம்ம என்ன பண்ணுறது, அதனால ஒன் டே ட்ரிப்பாக இருந்தால் ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஓகே மேம்னு எல்லாரும் சொன்னாங்க. இடையில போகலாம் மேம், சாட்டர்டே சண்டேல தான் மேம் ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோமா. அதனால இடையில உடனே பிளான் பண்ணிட்டாங்க. ஒன் டே ட்ரிப்புன்றனால நம்ம பக்கத்தில் கொடைக்கானல் தானே இருக்குது, அதனால கொடைக்கானலே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்னனால 1:30க்கு தான் மேம் சொன்னாங்க. எல்லாத்தையும் கூப்பிட்டு சொன்னாங்க. 1:30க்கெலாம் உடனே தாட்டி விட்டாங்க. வீட்டுக்கு போயிட்டு 4 மணிக்கெலாம் நீங்கள் இங்கே வந்துருங்க, நம்ம எல்லாரும் ஒன்றா போயிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் வீட்டில இருந்து கிளம்புறதுக்கே மணி வந்து 4:30 ஆயிடுச்சு. கருவா வந்து வேகமாக தான் வந்தாங்க. மேம் கிட்ட பார்லர் இங்கே பஸ்ஸில் வந்து ஏறி உட்காரும்போது மணி கரெக்டாக 4:50 ஆயிடுச்சு. நான் தான் ஃபர்ஸ்ட் வந்தேன். அதுக்கப்புறம் கௌசல்யா வந்தா, அதுக்கப்புறம் எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வண்டியில போகும்போது எப்படிலாம் என்ஜாய் பண்ண போறோம் அப்படின்றத இந்த vlogல ஃபுல்லாக பாருங்க. ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
எல்லாம் ஜாலியா ட்ரிப் போறோம். ரெடியா எல்லாருமே?
Ready ma'am.
ஆனா வந்து கரெக்ட் டயத்துக்கு யாரும் வர்ற அந்த பங்க்சுவாலிட்டி மட்டும் கிடையாது. நம்ம கிளாஸ்க்கு வரப்பே லேட்டு, டூர் ட்ரிப் எடுத்தாலும் லேட்டு.
Ma'am குளிச்சுட்டு வர லேட்.
நீங்கள் ஹாய் சொல்லிருங்க மேம்.
ஹாய்.
அகாடமியில நம்ம ஸ்டூடெண்டா இருந்தாலும் சரிங்க, நம்ம ஒர்க் பண்ற ஸ்டாஃபா இருந்தாலும் சரிங்க, எல்லாமே வருஷத்துல ஒரு 2 டைம்ஸ் கண்டிப்பா எங்கேயாவது நாங்களா வெளியே போயிடுவோம், என்ஜாய் பண்ணுவோம். ஏன்னா அது நமக்கான டைம்.
Super ma'am.
2 டைம்ஸ்.
எங்க சொல்றாரு, போ தயவுசெய்து 2 நாளைக்கு வீட்டு பக்கமே வராத அப்படின்னு. சனிக்கிழமை எனக்கு ஆடிஷன் இருக்கு, பிச்சை எப்படி உனைய அப்படின்னு.
சனிக்கிழமை என்ன இருக்கு? ஆடியோ அது இருக்கா?
ஆடிஷன்
சரி, உனக்காக தான் இப்ப ஆக்சுவலா ஸ்ரீ ரொம்ப நாளா இப்ப இடையில இந்த மகா மேரேஜ்னால 1 இயரா அவ்வளவா கொஞ்சம் இது பண்ண முடியலையா, ஸ்ரீ ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்தா. இப்ப உனக்காக தான் ப்ரோக்ராமே டக்குன்னு உடனே ஸ்பாட். எந்த ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க? சரி ஓகே, போய் உட்காருங்க. ஏ ஒரே நிமிஷம், எல்லாம் வந்தாச்சுல, வேற யாராவது மிஸ் பண்ணிட்டோமா?
எல்லாருமே வந்துட்டோம். எல்லாருமே
இல்ல மேம்.
சுருதி போகல. ஓகேப்பா, நீ கிளம்பு. சரி. அந்த
ஏ இதெல்லாம் எங்களுக்கெல்லாம் ஒரு இது இல்ல.
ஆண்டவரே, இப்பொழுது நாங்கள் ஒரே குடும்பமாக ஒன்றிணைந்து அனைவரும்
ஸ்ரீ மேம் இங்க பார்த்து ஆடுங்க. உட்காந்து மூக்க உறிஞ்சது தெரியல. ஏய் நான் பேசினேன், ஏய் நான் பேசினேன்டி, நான் பேசினேன். அவ ஏதாச்சும் என்னை கண்டுக்கிறாளான்னு பாரு. ஏ வாக்கா வாக்கா.
வத்தலகுண்டு தாண்டி ஒரு டீ கடையில வந்து நிப்பாட்டி இருக்காங்க. பேக்கரியில வந்து நிப்பாட்டி இருக்காங்க. டீ காஃபி குடிங்க, பப்ஸ் எது சாப்பிட்றவங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டி இருந்தாங்க. நான் போகும்போது வீட்டுக்கு போகும்போது மேம் சொன்னாங்க இல்லையா, போய் உடனே கிளம்பி வாங்கன்னு சொல்லும்போது வீட்டுக்கு போகும்போது பலாப்பழத்தை வாங்கி தின்னு தொலைச்சிட்டேன். அவட்டை எடுத்து போய் தின்னு தொலைச்சிட்டேன். ஒரு மாதிரியாவே இருக்கு, ஒண்ணுமே பண்ண முடியாத. அதனால மேம் கேட்டாங்க சாப்பிட்றா சாப்பிட்றா, வேணவே வேணாம் மேம் அப்படின்னு சொல்லிட்டேன் நானு. அப்படி இருந்து இந்த வாய் எனக்கு நிக்கவே இல்லை. பப்ஸ் ஒண்ணு சாப்பிடு சாப்பிடுனாங்களா, எல்லாரும் சாப்பிட்டாங்க. சரி விடு நம்மளும் சாப்பிடுவோம் அப்படின்ட்டு பப்ஸ் ஒண்ணு வாங்கி இறக்கிட்டேன்.
சூப்பர். எடுத்துட்டு தான் இருக்கேன், வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். ஓகே ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா.
முன்னாடி இந்த படத்துல வடிவேல் காமெடி.
ஏ எல்லாம் இங்க பாருங்க. ஸ்ருதி இங்க பாரு, எல்லாம் இங்க பாருங்க. ஏதாச்சும் பண்ணுங்க, ஏதாச்சும். Super super.
நம்ம எல்லாம் எங்க போறோம்?
இன்னொரு தடவை சொல்லுங்க. Super ma'am.
என் பேரு ஆப்பிள், நீ சைஸா கடிச்சுக்கோ. என் சொந்த ஊரு ஊட்டி, என்ன ஸ்வெட்டர் போட்டுக்கோ.
ஓரன் ரெண்டு ஈரண்டா நாலு.
ஏன் அமர்த்தி விட்டீங்க? நல்லா இருக்கு.
ஆடவா?
எதுவுமே பேசாம அந்த மாதிரி அப்படின்னு.
தாலாட்டும் சாமியே நான் தானே. பேசாதடா அறிவுகள் பேசாதடா.
ஆண்கள் வர்க்கத்தை நானும் மதித்து எந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் வளர்கிறேன். எனக்கேதும் புரிகிறதா? ஒரு முறை பார்த்து எனக்கெனவே நீ கிடைத்தாய், எனதுறவே எனதுறவே, கடவுளை போல் நீ கொடுத்தாய். நெடுஞ்சாலையில்
ஓவராலா டாட்டா சொல்லிட்டு கிளம்புங்க பாப்போம்.
டாடா சொல்லிட்டா.
பாய்.
அந்த பேக் எடு சாமி, அந்த பெட்ஷீட் எல்லாத்தையும்
பாய்.
சார்ஜர் எடுத்துக்கோடா.
ஓகேக்கா, சொல்லுங்க இப்ப சொல்லுங்க.
யாருக்கா?
பேக் மட்டும் எடு சாமி.
விக்டோரியாக்கா, யாருது?
என்னதான் அதை மட்டும் அப்படியே
நே திண்டுக்கல் மலைக்கோட்டை தெரியுமானே? ஏய் டவுன் ஹால் அது மின்மினி பூச்சி மாதிரி மின்னுகிறதே.
என்ன
எவ்வளவுதான் இருக்கு பாருங்களேன். ஐயோ அங்க யாரும் நின்றுருக்காங்கடி.
இரு பாப்பா, லைட்
எதையும் தொடாம வாங்க, ஜில்லுன்னு இருக்கு.
என்ன தெரியுது?
அந்த மேம்
என்ன தெரியுது?
இங்க வா, வா, நல்லா தெரியுது. வா, வா, இங்க வா, சூப்பரா இருக்கு.
ஏய்
அப்படி சேருங்க.
நம்ம வந்து கொடைக்கானல் வந்து வந்துட்டோம். ரொம்ப கூலிங், அநியாய கூலிங். மூணாரை விட கம்மி தான். ஆனால் என்னால் ஒன்றுமே முடியல. மழை வேறு, நம்ம ஊர்லேயே மழை, இங்கே கிளைமேட் ரொம்ப மோசமாக இருக்குது. ரொம்ப குளிர்து, என்னால் ஒன்றுமே முடியல. மேம் வந்து ரூம் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க எல்லாத்துக்குமே. எல்லாருமே ஆளுக்கு ஒவ்வொரு செல்லை தூக்கிட்டு அலையிறோம். குளிர் வந்தது தெரியாதனமா அந்த டைல்ஸ்ல நான் என்ன பண்ணிட்டேன், செருப்பு போடாம வந்துட்டேன். வீடு நினச்சி கால் ஐஸா ஐஸ் ஐஸா இருந்துச்சு கால், என் கால். இப்போ பாருங்க, உங்களுக்கு நான் ஒன்று காமிக்கிறேன். இங்க பாருங்க, இது எல்லாமே ஊர், அது வீடுகளில் எரியுள்ள லைட்டு, இந்த டவுனுக்குள்ள எல்லாம் இருக்குல்ல அது மாதிரி எப்படி தெரியுது பாருங்க. இங்க இருந்து பார்த்தா தாடிக்கொம்பு டவர் தெரியுமா தெரியாதா? தெரியாது. அழகா இருக்கு பாருங்க.
மின்மினி பூச்சி.
லைட்டு மினுக்கு மினுக்குன்னு எரியல, ஆனா காத்தடிக்கிறதுக்கு நம்மளுக்கு அப்படி தெரியுது. இந்த சைடு ஃபுல்லாவே புகை மூட்டமா இருக்கு, சாறு வேற அடிக்குது, தூத்த வேற விழுந்துட்டு இருக்கு.
சிக்கன் இல்லாம கிரேவி மட்டும் சாப்பிடுவியா? அப்படி வேணா
இரண்டு ஒண்ணா ஒண்ணுதான்.
ஓ, இதான் ஃபர்ஸ்ட் டைமா? மறந்துட்டேன் நானும். வெஜ் குருமா வேணும்.
அப்படியே பிடிச்சிடுறா. அப்படியே தட்டை
பிளேட்ஸ வந்து வெளிய டிஸ்போஸ்
ரெண்டு ரெண்டு இருந்தா அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாத்துக்கும் இருக்குல்ல. அப்ப நீ பாப்பா ஒண்ணு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. பிளேட் பத்தல. போதும்.
என்னடா
பிளேட்
வாடா, வந்தாதானே கிடைக்கும். ஏன் பிள்ளை எல்லாமே அப்படிதான் இருக்கும். ஏன் பிள்ளை சப்பாத்தியா?
சப்பாத்தி இருக்குல்ல.
நான் வந்து சாப்பிட்டு வெறும் தட்டை தான் வச்சிருக்கேன். ஓகேவா மேம்?
நான் சாப்பிட்டு கொண்டே
ஓ ரூபா மேம் போசா பரோட்டா அப்படியே ஸ்டைலா பிக்கிறீங்க.
என்ன ஒரு சிரிப்பு. இங்க பாரியா,
இப்ப டிரைவர் அண்ணாலாம் என்ன
நம்ம கூட தான் சாப்பிடுவோம்.
வருவார்.
கோச்சுக்காத.
மேம்.
போட்டு
மீனா மேம், கார்னர் எட்ஜ் போகாதீங்க.
மேம் Okay ma'am. Ma'am வாங்க மேம்.
கண்ணு எரியுதே.
உட்காருங்க அப்படியே.
அங்க வாரு. உட்காருங்க.
இங்க நாய் இருந்துச்சா அந்த அக்கா உட்கார திட்டு நினைச்சாங்க.
அதத்தான் பாத்துட்டாங்க.
யாரு
அது தலைய
உட்கார்ந்து இருந்தேன்னா பதம் பார்த்துருக்கோம்.
இதே நம்ம ஊர்ல ஒரு பக்கத்துல உட்காருங்க பாப்போம்.
உட்கார்ந்து
மேம் என்னை இங்க உட்கார வைக்குது. ஐயோ
யாரு? ஏய் தள்ளி விட்டுறாதீங்க, இந்நேரம் உள்ள விழுந்திருப்பேன்.
தள்ளி
சரி எல்லாம் உட்காருவோமா?
எல்லாம் என் சைடு வாங்க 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 வாங்க. மேம் அண்ணல தொடுறேன் மேம். நானு சுடல மேம்.
வாவ், சுடாது. இந்த இதை போட்டு நம்மளை பார்த்தா நமக்கே பயமா இருக்கு.
பாப்பாவா கையை கொடு, ஒண்ணும் செய்யாது வா. சுடல பாப்பா, சூப்பரா இருக்கு.
ஏய், கையையே உள்ள வச்சிடாத. உண்மையா சுடல கீழே கீழே இருக்காப்லையா?
மேம் உண்மையிலே ட்ரை பண்ணுங்க.
வந்துட்டாப்லையா அவரு?
இந்தா பாரு. ஏன் பாரு, தொட்டு பாரு.
தெரியலமாக்கா? சூப்பர்.
வீடியோ எடுக்கிறேன்.
இல்ல இங்க நான் குடிஞ்சு வாயே.
ஏய், நம்ம ரெண்டு பேர்த்தையும் இருக்கோம். ஏய், இங்க பா ஸ்ரீ அக்கா.
இங்க பாரு, பாத்தியா?
நான் இருக்கிறத உனக்கு ஃபோன் பண்றேன், நீ எனக்கு
நல்லா இருக்கா?
ஓகே.
நல்லா அடுப்பை தள்ளி விடுறேன்.
அடுப்பு தள்ளி விட்டு அவர் என்ன பிரியாணி கிண்ட வர்றாரு?
இல்ல சொல்றேன் மேம்.
ரொம்ப நேரம் உட்காந்தீங்கன்னா கூப்பிடுங்க, நான் பழையபடி விறகு கொண்டு வந்து தரேன்.
இல்ல இல்ல, இந்த கொஞ்ச நேரம்.
நம்ம வந்து கொடைக்கானலுக்கு வந்து 8:30 போல் வந்தோம். வந்தோடனே வீட்டுக்கு எல்லாருமே ஃபோன் போட்டு இன்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நம்ம வந்து சாப்பிட்டோம். சாப்பாடு வந்து புரோட்டா, சப்பாத்தி, சிக்கன் கிரேவி கொடுத்துருந்தாங்க. சிக்கனா மட்டனான்னு தெரில, உண்மையிலேயே சூப்பராக இருந்தது. மிளகு காரம் இருந்தது அதில். மிளகா பொடிக்கு பொதுவாக மிளகு போடுவாங்க போல், சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறமா ரொம்ப குளிர்துன்னு சொல்லிட்டு மேம் வந்து எங்களுக்கு குளிர் காயறதுக்கு வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அந்த நெருப்பு மாதிரி அது அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தாங்க.
மேம் அப்படியே இங்க பாருங்க.
எல்லாரும் போய் கொஞ்சம் நேரம் குளிர் காஞ்சிட்டு வந்தோம்.
ஏ கையை எடுத்துக்கோ பாப்பா, ஒரு நிமிஷம் கையை எடுத்துக்கலாமா?
நம்ம ஊர்ல வந்து நெருப்பெல்லாம் கையில தொட்டோம்னா நம்ம பொசுங்கி போயிடுவோம். இங்கெல்லாம் நான் நெருப்பை கையில தொட்டேன். அது எப்படின்னா நெருப்பு பக்கத்துல கையை வச்சு கையை வச்சு இது பண்ணோம். ஆனா ஒண்ணுமே ஆகலை எங்களுக்கு, அந்த அளவுக்கு குளிர்.
Okay ma'am, okay ma'am.
நீங்க இது மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் ட்ரிப் போயிருக்கீங்களா? அப்படி போயிருந்தீங்க அப்படின்னா எங்க போயிருக்கீங்க அப்படின்ட்டு கமெண்ட்ல ஒரு கமெண்ட்டை போட்டு விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.